நம்ம இதில் வந்து பல்வேறு வகையான அரசாங்கங்கள் இருக்குது பார்த்துக்கோங்க. சரியா? பல்வேறு வகையான அரசாங்கங்கள். டைம். அதோட வகைகள்னு பார்த்தா ஒன்று உயர் குடியாட்சி ஆட்சி, அடுத்தது வந்து முடியாட்சி, அப்புறம் தனிநபர் ஆட்சி, தனிநபர் ஆட்சி, அப்புறம் சிறு குழு, சிறு குழு ஒக்காடு. உயர்குடியாட்சி, முடியாட்சி, தனிநபர் ஆட்சி, அதுக்கப்புறம் சிறு குழு ஆட்சி, சிறு குழு ஆட்சி, அதுக்கப்புறம் மத குருமார்கள் ஆட்சி, மத குருமார்கள் ஆட்சி, அதுக்கப்புறம் மக்களாட்சி.
அப்புறம் குடியரசு. குடியரசு அதான் பல்வேறு வகையான அரசாங்கங்கள் இருக்குது. அதோட வகை என்னென்னா உயர்குடியாட்சி, முடியாட்சி, தனிநபர் ஆட்சி, சிறு குழு ஆட்சி, மதகுருமார்கள் ஆட்சி, மக்களாட்சி, குடியரசு. சரியா? உயர்குடியாட்சி வந்து உயர்குடியாட்சி அதிகாரத்தில் அதிகாரம். சிறு சிறப்புரிமைகள் பெற்ற ஆளும் வர்க்கத்தினரிடம் காணப்படுகிறது. எடுத்துக்காட்டு வந்து இங்கிலாந்து, ஸ்பெயின். உயர்குடியாட்சி வந்து எடுத்துக்காட்டு இங்கிலாந்து, ஸ்பெயின். உயர்குடியாட்சி அதிகாரத்தில் அதிகாரம், அதிகாரத்தில் அதிகாரம். உயர்குடியாட்சினா என்ன? அதிகாரத்தில் அதிகாரம். பல்வேறு வகையான அரசாங்கம். ஓகே. உயர்குடியாட்சி அதிகாரத்தில் அதிகாரம். சிறு சிறப்புரிமைகள் பெற்ற ஆளும் சிறு சிறப்புரிமைகள் பெற்ற ஆளும் வர்க்கத்தினரிடம் காணப்படுகிறது. எடுத்துக்காட்டு இங்கிலாந்து, ஸ்பெயின். இங்கிலாந்து, ஸ்பெயின். உயர்குடியாட்சிக்கு எடுத்துக்காட்டு வந்து உயர் குடியாட்சி எடுத்துக்காட்டு வந்து இங்கிலாந்து, அப்புறம் ஸ்பெயின். இங்கிலாந்து, ஸ்பெயின். அடுத்து வந்து முடியாட்சி. முடியாட்சி எடுத்துக்காட்டு வந்து யார்? முடியாட்சி. ஒரு நபர், வழக்கமாக அரசர், ஒரு நபர் அவரால் வந்து அமைக்கப்படும் அரசாங்கமே முடியாட்சி. அதாவது அரசர் இல்லைன்னா அரசி இவங்களால் வந்து ஆளப்படுகிற அந்த ஆட்சி வந்து முடியாட்சி. அரசியல் அமைப்பு முடியாட்சி. அது எடுத்துக்காட்டு வந்து Bhutan, Oman, Qatar. Bhutan, Oman, Qatar. தனிநபர் ஆட்சி வந்துட்டு முழு அதிகாரம் கொண்ட ஒரு நபரால் அமைக்கப்படும் அரசாங்கமே தனிநபர் ஆட்சி. தனிநபர் ஆட்சி ஒரு முழு அதிகாரம் கொண்ட ஒரு நபரால், எல்லா அதிகாரமும் அவர்கிட்ட தான் இருக்கும். அவரால் அமைக்கப்படுற அரசாங்கம் வந்து தனிநபர் ஆட்சி. எடுத்துக்காட்டு வந்து தனிநபர் ஆட்சி. தனி நபர் ஆட்சி. முழு அதிகாரம் கொண்ட ஒரு நபரால் அமைக்கப்படும் அரசாங்கமே தனிநபர் ஆட்சி. எடுத்துக்காட்டு வந்து வடகொரியா, கொரியா, அப்புறம் சவுதி அரேபியா. சவுதி அரேபியா. தனிநபர் ஆட்சி வந்து வடகொரியா, அதுக்கப்புறம் சவுதி அரேபியா. ஓகே, இது வரைக்கும் எப்படி வந்திருக்கு பார்க்கலாமா? Stop streaming. என்னய்யா தமிழ் செல்வி பண்ணுற? எப்படி ஸ்டாப் ஸ்ட்ரீமிங் பண்ணுறது தெரியலையே.